one mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய வேளையில நம்ம யோசிக்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? நீங்கள் தான் ஆண்டவரை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் ஆண்டவரை தேடி போயிருக்கீங்க, நீங்கள் தான் ஏதோ ஒரு பாவக்கட்டில் ஏதோ ஒரு போராட்டத்தில் இருந்தனால நீங்கள் தான் ஆண்டவரை தேடி போயிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் தான் உங்களை தேடி வந்தார். நீங்கள் பிரச்சனையாக இருக்கும்போது, நீங்கள் கண்ணீரோடு இருக்கும்போது, நீங்கள் கலக்கத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் தாங்க உங்களை தேடி வந்தார். ஆண்டவர் தான் உங்களை தேடி வந்து உங்கள் பாவத்தை மன்னிச்சாரு. ஆண்டவர் தான் உங்களை தேடி வந்து உங்களுக்கு அன்பை கொடுத்தாரு. ஆண்டவர் தான் உங்களை தெரிந்து கொண்டாரு. நிறைய வேளையில இந்த உலகத்துல நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இருக்கேன் அப்படின்னே தெரியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய வேளையில சொல்லுவோம். ஆனா வசனம் சொல்லப்படுது ஆகாய் ரெண்டு இருபத்தி மூன்றுல, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அதனால உலகத்துல நான் ஏன் இருக்கேன், நான் ஏன் இருக்கேன், இந்த உலகத்துல நான் ஏன் வாழ்றேன்னு சொல்லாம ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரு. ஏதோ ஒரு பர்பஸ்க்காக, ஏதோ ஒரு காரியம் ஏன் மூலியமா ஆண்டவர் நிறைவேற்றணும்னு விரும்புறாரு. அந்த காரியத்தை நான் நிச்சயமா முடிப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. உலகத்தை பார்த்து, மாயமான இந்த உலகத்தை பார்த்து மயங்கி நான் இன்னும் என் வாழ்க்கையில வேண்டாம், இதுக்கு மேல என் வாழ்க்கை போதும்னு சொல்லாம, ஏசப்பா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த உலகத்துல என்னை வச்சிருக்காரு, அந்த காரியம் முடியிற வரைக்கும் நான் அந்த ஏசப்பாக்காக சாட்சியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.